டிவி வாங்கினா டிவி ஃப்ரீ. அது மட்டும் இல்லைங்க, டிவி வாங்கினா இவ்வளவு பெரிய டிவி யூனிட்டை நாங்க ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. Travelling Beast YouTube channel. அப்படி இந்த மெயின் போர்டு மட்டும் தான் வைப்பாங்க, பவர் சப்ளை போர்டு வைக்க மாட்டாங்க.
ஓ ப்ரோ,
ரைட்ல போனா ரைட்ல போகும், லெஃப்ட் போனா லெஃப்ட்ல, சைடுல போனா சைடுல. இங்க ஒரு நிமிஷம் பாருங்க, கிளாரிட்டி பாருங்க ப்ரோ.
என்ன ப்ரோ?
அதாவது பிசிறு தட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் இப்போ சொல்றது டிவி ஃப்ரீயா கொடுத்துறேன். போனில சர்வீஸ் பண்ணி கொடுக்க முடியாது டிவி கூட நாங்க சர்வீஸ் பண்ணி தருவோம். 1 year replacement warranty, 2 year service வாங்கி கொடுத்துட்டோம்.
ஹலோ ஆல், உங்களுக்கு டிராவல் சேனல். ஸோ வீடியோட சொல்றது இருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் இருக்க Preeza டிவி சொல்றது இருக்கும். எனக்கு தெரிஞ்சு யாருமே கொடுக்காத ஆஃபர் இருக்குது. அதாவது ஒரு டிவி வாங்குனீங்க அப்படின்னாவே டிவி ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு டிவி ரெண்டு டிவி இருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குற எல்லா டிவிக்கும் இந்த ஆஃபர் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் இருக்க Preeza டிவி ஷோரூமில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர், அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் போய் நீங்கள் ஒரு டிவி ஃபிட் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு தெரிஞ்சு எந்த ஷோரூமே பண்ணாத அளவுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டராக வந்து டிவி ரன் ஆகிட்டு இருக்குங்க. மேலே இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிவி வாங்கினா என்ன டிவி ஃப்ரீ இருக்குது, என்னென்ன ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாமே பார்த்துட்டு போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் அவர் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ கூட பிரதர், உண்மையாக டிவி வாங்கினா டிவி ஃப்ரீயா?
அதாவது ப்ரோ, நான் அதாவதுங்க நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. அதாவது நான் சொல்றது வந்து குலுக்கல் பாக்ஸ் இருக்கு, முன்னாடி இருந்த எடுத்துங்க, பின்னாடி இருந்த எடுத்துங்க, சைடுல இருந்த எடுத்துங்க, அதெல்லாம் கிடையாது. டிவி வாங்கினா டிவி ஃப்ரீ
டிவி வாங்கினா டிவி ஃப்ரீ. ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு எல்லாத்துக்கும் இருக்கும்போது என்ன ஆஃபர் கம்ப்ளீட்டாக பார்த்துருச்சுக்கலாம். வீடியோவில் ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ குள்ள போகலாம். ப்ரோ, எடுத்தோன்னே இவ்வளோ பெரிய டிவி ஒன்று நின்றுருக்கீங்க.
ப்ரோ. அதாவதுங்க நான் உங்களுக்கு தெரியும், நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், இந்த சின்ன டிவி 32 43, அதாவதுங்க 43 top end model web OS, original எல்ஜியோட web OS. இங்க வாங்க, அப்படியே பாத்துங்க என்ன பேர் எழுதிருக்குன்னு பாருங்க. என்ன பேர் எழுதிருக்கு இதுல இங்க பாருங்க, ஒரிஜினல் எல்ஜி கிளாரிட்டி பாருங்க ப்ரோ.
எல்ஜி தான் இருக்கு.
அதாவது பிசிறு தட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் இப்போ சொல்றது டிவி ஃப்ரீயாக கொடுத்துறேன். இதை பொறுத்தளவுக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க நிறைய பக்கம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட்டை யூஸ் பண்ணலாம். ஆனால் அது அப்படி கிடையாது. இங்க மவுஸாக கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், மவுஸாக யூஸ் பண்ணிக்கலாம், வாய்ஸ் ரிமோட்டை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, இந்த மாதிரி நம்ம டைப் பண்ணுறது மூலியமா
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபெதர் டச் ரிமோட். அதாவதுங்க இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ப்ரீசால ஒவ்வொரு டைம் ஆஃபர் போட்டிருக்கோம். 24,000, 25,000, 26,000. இந்த டைம் பெரிய டிவி மட்டுமே நம்ம ப்ரீசால கொடுக்கணுங்க காட்டிக்கு 43 இன்ச்சு வெப் ஓஎஸ் வெறும் 21,800 ரூபாய்க்கு மட்டுமே.
வெப் டிவி கரெக்டுங்களா?
வெப் ஓஎஸ் தான். அப்படியே பின்னாடி வாங்க ப்ரோ, நான் பொய் சொல்ல மாட்டேன் ப்ரோ, எந்த வீடியோலையும் பொய் சொல்ல மாட்டேன். இங்க இருங்க, மெட்டல் பாடி எல்லாம் வீடியோ முன்னாடியே ரெடி காமிப்பாங்க. இங்க இருங்க, மெட்டல் பாடி சவுண்ட் பார் அப்படியே முன்னாடி வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க. பேனல் பொறுத்தவரைக்கும் பாருங்க, அப்படியே ஜூம் பண்ணி காட்டுங்க. வெப் ஓஎஸ் டிவி 43 எல்லா ஆப்ஷன்ஸுமே இங்க இருங்க, டால்பி சவுண்டோட கொடுத்துறேன். ஒன் டச் மட்டும் அப்படியே இங்க வந்து பாருங்க,
ப்ரோ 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 என்ன பண்ணுறீங்க?
ஃபுல் அண்ட் ஃபுல் ஐபிஎஸ் பேனலோட கொடுத்துட்டு ஒவ்வொரு டைம் அதாவது நான் அப்போ சொல்றேன், வெறும் 21,800 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறேன் இந்த டிவி பொறுத்தளவுக்கு.
சூப்பர்ண்ணா. ஸோ இந்த டிவி
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 50 இன்ச்சு போயிடலாம் ப்ரோ.
50 இன்ச் அடுத்து அப்படியே
கிளாரிட்டி மட்டும் பாருங்க ப்ரோ, பிசிறு தட்டு தான் நீங்க பார்த்து சொல்லுங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு மட்டும் பாருங்க. அதாவதுங்க நான் இப்போ சொல்றேங்க, கருப்பு கலர் எப்படி தெரியுது?
பிளாக்காக தான் தெரியுது, க்ரீனாக தான் தெரியுது, ரோஸாக தான் தெரியுது, எல்லாம்
கிரீன் கலரு, ரோஸ் கலரு, yellow colour, white கலரு, இந்த லைனு டிவி எப்படி தெரியுது?
சூப்பராக இருக்குமே.
அதாவதுங்க இந்த டிவி ப்ரோ நான் வந்து சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீங்க எழுதி கூட வச்சுங்க, வெறும் 24,999 ரூபா மட்டுமே மட்டுமே மட்டுமே.
எவ்வளோ இன்ச்சு எவ்வளோ இன்ச்சு எவ்வளோ இன்ச்சு 50 inch TV 4K.
50 இன்ச்சு. வெறும் 4 bro, நம்ம கிட்ட 4K நீங்க கேட்கவே கூடாது. ஏன்னா நம்ம டிவினாலே 4K தாங்க, உலகத்துக்கே தெரியும்.
4K தான்.
வெறும் 24,990 டிவி. கிளாரிட்டி மட்டும் பாருங்க. நான் வீட்டுக்கு கொண்டு வந்து இந்த மாதிரி கிளாரிட்டி இல்லைங்க அப்படின்னு சொன்னா விசிறு தடிச்சு டிவி ஃப்ரீ கிஃப்டாகவே எடுத்துக்கலாம்.
இன்னொன்று எதுக்கு இந்த மாதிரி சோஃபால செட்டில் போட்டு வச்சிருக்கீங்க?
ப்ரோ. அதாவது நிறைய பேர் என்னன்னா, நான் வந்து டிவி பார்த்துன்னு வச்சுக்கோங்க, இப்படி அதாவதுங்க நிறைய ஷோரூம் போகும்போது நின்று பார்ப்பாங்க. ஆனால் நம்ம ப்ரீஸாக ஒரு கஸ்டமர் நின்று பார்க்கக்கூடாது. இப்படி உட்காந்து ஓகே டிவி ஓகே அப்படியே சுற்றி. அதாவதுங்க இந்த டிவி பொறுத்தளவுக்கு என்னன்னா, நீங்கள் நிறைய பக்கம் டிவி பார்க்கும்போது உங்களுக்கு சவுண்டு கிளாரிட்டியே இருக்காது. நம்மளோட உட்காந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டிவியில் போகிற பின்னாடி ஈ பறக்கிறதாகட்டும், அந்த ஃப்ளைட் போகிறதாகட்டும், அந்த காற்று சத்தம் எல்லாமே நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம்.
அந்த ஒரு 3D experience கிடைக்குங்கிறீங்க.
எப்படி இருக்கு டிவி? எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும் உண்மையாவே. ஆக்சுவலாக
24,990 ரூபாய்க்கு கொடுத்தா இந்த டிவி விடுங்க.
ஒர்த்து தான், ஒர்த்து தான்.
இன்னும் கிளாரிட்டி வேணும் அப்படியே தலை வாங்க காமிச்சிருங்க. அப்படியே அங்கே பாஞ்சிருங்க. கிளாரிட்டி காமிச்சு அப்படியே அங்கே பாஞ்சிருங்க.
பாஞ்சு
அப்படியே அங்கே பாஞ்சிருங்க. எந்த மாதிரி இருக்கு?
சூப்பராக இருக்கு உண்மையாவே.
அதாவது இங்க வாங்க, அந்த கண்ணுக்கு கண்ணு மூடி திறக்கிறதாகட்டும், அதோட வாயாகட்டும், இவ்வளோ எங்க இருங்க, full and full
வா, இல்லை சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி திரும்பி பார்க்குது.
IPS panel bro. இதுல இன்னொரு ஆப்ஷன்ஸ் அப்படியே இங்க பக்கத்துல வாங்க. இதுல இங்க பாருங்க, அப்படியே பக்கத்துல வாங்க. இதுல வந்து வாய்ஸ் மோட்டாவை நான் ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டேன், சரிங்களா? அது போக உங்க போன்லயே நீங்க வந்து வாய்ஸ் மோட்டா கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்ல என்னன்னு கேட்பீங்க பாருங்க, இங்க பாருங்க, அவங்க இருங்க.
என்ன ப்ரோ சொல்றீங்க
ரைட்ல போனா ரைட்ல போகும், லெஃப்ட்ல போனா லெஃப்ட்ல, சைடுல போனா சைடுல.
ப்ரோ?
இங்க ஒரு நிமிஷம் பாருங்க, இங்க இருங்க.
என்ன ப்ரோ இங்க மாதிரி பின்னாடி யாருமே இல்லைங்க.
யாருமே இல்ல. இங்க இருங்க, நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே காமிச்சு இங்க பாருங்க, Travelling Beast YouTube channel.
அடுத்த செகண்ட் அப்படியே டைப் ஆயிருச்சு, நம்ம சேனலும் வந்துருச்சு.
அப்படியே அதாவது ப்ரோ இந்த லோடிங் ஆகிறது அது இது அப்படிலாம் கிடையாது, அப்படியே ஆயிரும் ப்ரோ. இதுல இன்னொன்று ஆஃபர் சொல்லிட்டா, நான் சொல்ல போற ஆஃபர் தலையில கை வச்சு எல்லாருமே, அதாவது மற்ற கடைக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா செத்தே போயிடுவாங்க ப்ரோ. அப்படி ஒரு ஆஃபர் கொடுக்குறேன். இங்க பாருங்க, இந்த டிவி 55 இன்ச்சு, அதாவது நியூ லான்ச் ஆண்ட்ராய்ட் 13. நீங்க நிறைய பேர் கேட்டீங்க ப்ரோ, வெப் வாய்ஸ் இருக்கு, கூகுள் இருக்கு, அதுக்கு மேல உங்களுக்கு அப்டேட் கிடையவே கிடையாது. புது அப்டேட் எடுத்துட்டு இருக்கு ஆண்ட்ராய்ட் 13ல 55 இன்ச்சு வெறும் 34,990 ரூபா வாங்குறவங்களுக்கு இந்த டிவி ஃப்ரீ ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்றீங்க?
இந்த டிவியை ஃப்ரீ எடுத்துக்கலாம். இந்த 24 இன்ச்சஸ் டிவி ஃப்ரீ. அதாவதுங்க இந்த டிவி பொறுத்தவரைக்கும் டம்மியான்னு கேட்பீங்க. இங்க என்ன எழுதி படிச்சுக்கோங்க.
Sound bar frameless TV, frameless TV.
frameless Model 34,990 ரூபாய்க்கு இந்த டிவி வாங்குறவங்களுக்கு இந்த டிவி ஃப்ரீயாக கொடுத்துட்டு, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு, சரி ஃப்ரீ தாண்டா கொடுக்குற, அந்த டிவியில் எப்படிடா இருக்கு, என்னடா இருக்கு அப்படின்னு கேட்டா 3 வருஷம் வாரண்டி தரேன் ஃப்ரீயாக கொடுக்குற டிவிக்கு.
ஓ, இது ஃப்ரீயாக கொடுக்குற டிவிக்கா? என்னங்க சொல்றீங்க?
1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட், ரெண்டு டிவிக்கு 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்துங்க, 2 இயர் சர்வீஸ் வாரண்டி எடுத்துங்க, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி எடுத்துங்க, ஃப்ரீ டெலிவரி எடுத்துங்க, ஃப்ரீ இன்சூரன்ஸ் எடுத்துங்க. சரி தம்பி, நான் கொடுக்குற காசுக்கு இந்த டிவி மாட்டி கொடுத்துருவேன். இந்த டிவி என்னன்னா இதுக்கும் வால்மன் கொண்டு வந்து நான் ஃப்ரீயாக மாட்டி தந்துடுறேன்.
என்னங்க சொல்றீங்க?
அதாவது இது
ஏங்க, என் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் பட்டுவாங்க. இந்த டிவி உங்க அம்மா வீட்டில், அப்பா வீட்டில், இல்லை வயசான வீட்டில்.
அம்மா வீடு 50 கிலோமீட்டர் இருக்குது, 60 கிலோமீட்டர் இருக்குது, 70 கிலோமீட்டர் இருக்கட்டும், கொண்டு வந்து நான் சொன்னா சொன்ன மாதிரி இருப்பேன், பேச்சு மாற மாட்டேன். அதே 34,990 ரூபாய்க்கு இந்த ரெண்டு டிவி என் வீடு கள்ளக்குறிச்சி, எங்கள் அம்மா வீடு சேலம்னா நான் மாட்டி கொடுத்துட்டு நான் வந்துடுறேன்.
வந்துட்டே இருக்கலாம். இது ஒரு ஆஃபர்.
அவ்வளோதான்.
அடுத்து என்ன டிவி சைஸ் பார்க்க போகிறோம்?
ப்ரோ. அதாவது 55 இன்ச்ல எங்கிட்ட மூணு வேரியன்ட் இருக்கு ப்ரோ.
ஓ,
கால் பண்ணுங்க, நான் ஸ்டார்டிங் வேரியன்ட் சொல்லிட்டு 34,000. இல்லைங்க எனக்கு வெப் வாய்ஸ் பண்ண கூகுள் வேணா நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னொரு ஆஃபர் கொடுக்குறாங்க. 65 இன்ச்சில் கேட்பீங்க, அப்படியே அங்கே வாங்க. 65 இன்ச் டிவி மட்டும் பாருங்க. அதாவது குவாலிட்டி கிளாரிட்டிங்கிறத எந்த அளவுக்கு பெரிய சைஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க.
சைஸே ரொம்ப பெருசாக இருக்குது பிரதர்.
இங்கே வருங்க, அப்படியே பின்னாடி நின்னா பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க.
ஓ,
65 இன்ச்சு டிவி அந்த அளவுக்கு பெருசாக இருக்குங்க.
உண்மையாகவேங்க.
நான் குவாலிட்டி அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேங்க. நீங்கள் வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்படி தாராளமாக இப்படி உட்காந்து ஜாலியாக பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். நீங்கள் பாருங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு
இல்லை பிரதர், உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு வியூ தெரியுது. ஒரு படம் பார்க்கத்தான் எப்படி இருக்கும் அந்த ஃபீலு.
ப்ரோ. அதாவது யூஸ் பண்ணுற என்னன்னா எல்ஜி பேனல் யூஸ் பண்ணுறேன்னு வாயில சொல்ல மாட்டேன் ப்ரோ. நீங்கள் ஒரே நிமிஷம் அப்படியே இங்கே பக்கத்தில் வாங்க, அப்படியே இங்கே பக்கத்தில் வாங்க. இந்த ஒரு பார்கோட் உங்களுக்கு தெரியுதா?
ஆமாம்.
பார்கோட் தெரியுதா? இந்த ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கோங்க நீங்கள்.
ஓ, ஸ்கேன் பண்ண
ஆமாம், நான் வந்து வாயிலே, நீ வாயிலே சொல்கிற வாயிலே சொல்லிங்க, தாராளமாக ஸ்கேன் பண்ணி பார்த்துங்க. அது ஸ்கேன் பண்ணும்போது எல்ஜி பேனல் வந்துச்சுன்னா மட்டும் டிவி எடுங்க, இல்லை டிவி ரிட்டர்ன் பண்ணி விட்ருங்க, ரிட்டர்னே பண்ணி விட்டுருங்க.
ரிட்டர்ன் பண்ணிடலாங்கிறீங்க. ஆ,
65 இன்ச்சுங்க பேனல் சொல்ல முடியாது, ஐபிஎஸ் பேனல். நான் சும்மா சும்மா தட்டி காமிக்க முடியாது, எல்லாம் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. ஐபிஎஸ் பேனல் எடுத்து அப்படியே பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பேக் லைட்டில் காப்பர் லைட் எல்லாம் இங்கே இருக்குது, தெரியுதா? எல்லாமே காப்பரில் கொடுத்து இந்த டிவி வெறும் 47,990 ரூபாய்க்கு கொடுத்துட்றேங்க.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் ப்ரோ.
இதெல்லாம் வெளியே எடுத்து என்ன ப்ரைஸ் வரும்? உண்மையை சொல்லுங்க.
அதாவது 65 இன்ச்சு போட்டால் இன்ச்சுக்கு 1000 வெளியே வித்துட்டு இருக்காங்க, இன்ச்சுக்கு 1000 வெளியே வித்துட்டு இருக்காங்க.
ஒரு இன்ச்சுக்கு 1000 ரூபா.
65, 55,000, 59
அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து பிராண்டட் இல்லாமல் நம்ம மாதிரி பண்ணுறவங்களா வந்துட்டு இருக்காங்க.
ப்ரோ. அதாவது பிராண்ட் இல்லாமல் லோக்கல் விற்கிறேன் அப்படின்னா நான் பிராண்டடே அவ்வளோ விற்கிறேன் நான்.
அதான் வைக்கிறீங்க, அதான் மேட்ரு.
ஆமாம், அவ்வளோ. இந்த டிவி வாங்குறியா, இந்த டிவி ஃப்ரீ எடுத்துக்கலாம், ஃப்ரீ எடுத்துக்கலாம்
இதுக்கு இந்த டிவி ஃப்ரீ. சரி, ரொம்ப நேரமாக கண்ணை உறுத்திட்டே இருக்குது. நீ இவ்வளோ பெரிய டிவி யூனிட்.
ப்ரோ. அதே இவ்வளோ ப்ரோ வெயிட் பண்ணுங்க, கிளைமேக்ஸ் வரலாம் வரலாம் வரலாம். இந்த டிவி 47,990 ரூபாய்க்கு ஆண்ட்ராய்ட் ப்ரோ. அதாவது எல்லா ஆப்ஷனும் YouTube, Netflix, Amazon, Hotstar, phone voice remote control, remote voice remote control எல்லா, அதாவது HDR 10+ வரைக்கும் இதில் எடுக்குங்க.
ஓகே, எடுக்கும்.
நீங்கள் நேரில் கொண்டு வந்து இந்த கிளாரிட்டி இல்லைன்னா இந்த டிவி நீங்கள் ரிட்டர்னே பண்ணி விட்டுலாம், ரிட்டனே பண்ணிடலாம்.
ஒரு ரிட்டர்னே பண்ணிடலாங்கிறீங்க.
47,990 இந்த டிவியும் கொடுத்து ஒரு 24 இன்ச்சு டிவி ஃப்ரீயாகவும் கொடுத்து தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, பெங்களூர் எந்த ஊராக இருந்தால் போனாலும் கன்னியாகுமரியில இருங்க, சென்னையிலே இருங்க, ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்து வீட்டுக்கு கூட ஃபிட்டிங் சார்ஜ் எல்லாமே பண்ணியும் கொடுத்து அந்த சின்ன டிவி ஃப்ரீயாக கிஃப்ட் கொடுத்து 47,990 ரூபாய்க்கு இந்த ஆண்ட்ராய்ட் டிவி. இதில் உங்களுக்கு வெப் வாய்ஸ் கூகுள் வேணா தகுந்த ஒரு ரேட் மாதிரி நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
இதுக்கு அடுத்து என்ன இன்ச்சு ப்ரோ?
இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நீங்கள் எதிர்பார்த்துருந்து 75 இன்ச்சு டிவி ப்ரோ, 75 inch TV bro.
75 இன்ச் டிவியா? ஏங்க நீங்கள் நிறைய ஷோரூம்ல இதை வந்து பார்த்தீங்கன்னா வியூவே வைக்க மாட்டாங்க, பார்க்குற
ப்ரோ அதாவது 10க்கு 10 ஷோரூம் போட்டு பண்ணுறவங்க நம்ம இல்லை. நம்ம ஷோரூமே அப்படி சுற்றி காமிங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு மட்டும் சுற்றி காமிங்க. ஏன்னா ப்ரீசல் வந்து டிவி எடுத்து உங்களுக்கு தெரியும் என்னன்னா ஒரு பெரிய பெரிய ஷோரூம் போய் டிவி வந்து பார்த்துட்டு வந்துருவாங்க. ஆனால் நம்ம ஷோரூம் போகிறவங்க பார்த்துட்டு போக மாட்டாங்க, எடுத்துட்டு தான் போவாங்க.
எடுத்துட்டு தான் போவாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் செட்டப் பண்ணி வச்சிருக்கோம், குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கும் ப்ரோ. இந்த டிவி பொறுத்தளவுக்கு நான் சொல்லவே மாட்டேன் ப்ரோ, நீங்கள் வெளியே பார்த்துருக்கவே மாட்டீங்க. 75 இன்ச் கூகுள் டிவி, இது டிவி பற்றி நீங்கள் சொல்லுங்க. அதாவது கிளாரிட்டி ஆகட்டும் குவாலிட்டி ஆகட்டும், அந்த பிக்சர் எந்த அளவுக்கு இருக்கு.
ஒன்றும் இல்லை, பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ ஜூம் பண்ணி எடுக்கிறேன்.
பா, இருங்க, டிவி இதுக்கப்புறம் தான் இருக்குது சைஸு.
அந்த கருப்பு கலர்.
இங்கே பாருங்க,
அதாவதுங்க இங்க இருங்க, இது மண்டையில் இருக்கிற அந்த ஒரு வெள்ளை முடி மட்டும் தனியாக தெரியுது பார்த்தீங்களா?
இதோ இங்கே பாருங்கதா.
அந்த வெள்ளை முடி மட்டும் அப்படியே அந்த இந்த சைடு இருக்க அந்த ஒரே ஒரு வெள்ளை முடி மட்டும் அப்படியே தனியாக தெரியும்.
உண்மையாகவே இதான் வேணும் கரெக்டாக. டிவி வாங்குறவனுக்கு
இதுதான் வேணும். இது வந்து 75 இன்ச் டிவிங்க. இந்த டிவி பொறுத்தளவுக்கு நான் சின்ன டிவியில் ஃப்ரீ கிஃப்ட் பண்ணி தர மாட்டேங்க. 32 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்ட் டிவி கிஃப்ட் பண்ணி தரேன் ஃப்ரீயா.
ஃப்ரீயாவா? டிவி வாங்கினா டிவி ஃப்ரீ.
டிவி வாங்கின இந்த டிவி ஃப்ரீ கிஃப்ட் பண்ணி கொடுத்து இந்த டிவிக்கு இது மட்டும் ஆஃபர் கிடையாது. அப்படியே பாருங்க, டிவி யூனிட் கிஃப்ட்.
இது எவ்வளோ பெரிய டிவி யூனிட்டா?
இவ்வளோ பெரிய டிவி யூனிட் கிஃப்ட்
ஏங்க இது போடுறதுக்கு 10,000 15,000 செலவாகுங்க.
ப்ரோ. 50, அதாவது ப்ரோ நான் சொல்லிட்டுங்களா, வெளியே இருக்கு, வெளியே எவ்வளோக்கு வேணுப்பாங்க, வித்துட்டு வாங்க, வித்துட்டு தான் சொல்லிட்டு இருப்பாங்க, அது நமக்கு தேவையில்லை. இவ்வளவும் பண்ணி கொடுத்து வெறும் 87,990 ரூபாய்க்கு இந்த டிவி யூனிட் தரேன். 999 ரூபாய்க்கு.
87,999. Super bro, super bro. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மகிட்ட பெரிய சைஸ் கரெக்டுங்களா?
ஆமா, அதாவது ப்ரோ இங்க இருங்க, இப்போ சொல்றேன், 75 இன்ச் டிவி 87,990 ரூபாய் உங்களுக்கு. நான் 32 இன்ச் ஆண்ட்ராய்ட் டிவி, அதாவது நார்மல் டிவி கிடையாது. இங்க வந்து அப்படி பாருங்க, என்ன டிவின்னு பாருங்க, Google TV.
Google TV. ஓ,
Google TV, Google TV free கிஃப்ட்டை கொடுத்து இந்த டிவி யூனிட் அப்படியே பக்காவாக பண்ணி கொடுத்து வீட்டுக்கு வந்து ஃபிட்டிங் இன்ஸ்டலேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு வெறும் 87,990 ரூபாய்க்கு கொடுத்துறேங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி எடுத்துக்கலாம். கிளாரிட்டி பிசிறு தடிச்சுன்னா ஃப்ரீ எடுத்துக்கலாம்
இது போக நம்மகிட்ட வந்து பேசிக்காக அந்த மாதிரி எல்லா சைஸ் டிவியும் இருக்குது கரெக்டுங்களா?
ப்ரோ. அதாவது எல்லா சைஸும் இருக்கு ப்ரோ. என்ன நான் எதனால சின்ன சைஸ்லாம் மென்ஷன் பண்ணி சொல்லினா, நிறைய டிவி போகும்போது நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, உங்கள்கிட்ட சின்ன டிவி தான் இருக்கா, பெரிய டிவி பற்றி சொல்ல மாட்டீங்களா சொல்ல மாட்டீங்களா சொல்லி கேட்டுப்பேன். அதனால பெரிய டிவி வாங்குறவங்க மட்டுமே, நீங்கள் புது வீடாக இருக்கட்டும், கல்யாணம் பண்ணட்டும், கல்யாணம் பண்ணவங்களா இருக்கட்டும், எங்கள் அம்மா அப்பாவுக்கு வாங்கி தரணும், கிஃப்ட் பண்ணி எதுவாக இருந்தாலும் சரிங்க, நான் சொன்ன ஆஃபர் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும்
சூப்பர் ப்ரோ. எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸாக இருக்கு, நான் அந்த பக்கம் வந்துடுற, பேசிடலாம் வாங்க. ஸோ பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச் டிவியே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதாவது இவ்வளோ பெரிய இன்ச் டிவி நீங்கள் எடுக்கும்போது இந்த 32 இன்ச் டிவி ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க.
ப்ரோ. அதாவது நான் சும்மா வெயிட் அப்படி இருக்கு, உண்மையை சொல்லணும், வெயிட் இந்த மாதிரி இருக்கு.
வெயிட்டாக தாங்க 32 இன்ச் டிவிங்க.
அது 32 இன்ச் டிவி ப்ரோ. நிறைய பேர் சும்மா அட்டை கிட்டையில வச்சு சொல்லி கொடுப்பாங்க. நான் அந்த மாதிரிலாம் கிடையாது. வெயிட் எந்த அளவுக்கு இருக்கு நம்மளோட டிவி
இல்லை எலக்ட்ரானிக்ஸ்னு அதுதான் விஷயம். ப்ரீஸா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய வருஷம் நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். மெயினாக ஒரு சில முக்கியமான கேள்வி கிட்ட வாங்க. என்னன்னா இப்போ வந்து இந்த டிவி ஆஃபர், ஒரு டிவி வாங்கினா ஒரு டிவி ஃப்ரீங்கிறது எவ்வளோ நாள் இருக்க போகுது?
ப்ரோ. அடுத்த 50 நாள், அடுத்த 50 நாள் நம்ம புது வீடியோ போற வரைக்கும் இந்த ஆஃபர், போற வரைக்கும் இந்த ஆஃபர்
அடுத்த 50 நாள் இந்த ஆஃபர் இருக்க போகுது. அடுத்த வீடியோ போடுற வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு. அப்புறம் என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ புக் பண்ணி ஆரம்பிச்சுக்கோங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இவ்வளோ ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, ஒரு டிவி வாங்கினா ஒரு டிவி ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கீங்க, ஆஃபர்லாம் பண்ணுறீங்க. எல்லாத்துக்கும் என்ன மாதிரி வாரண்டியில் கொடுக்க போறீங்க
ப்ரோ. வாரண்டிங்கும் போதே நான் ஒன்றுன்னு சொல்லிடுறேன், நீங்கள் வீடியோ ஒரே நிமிஷம் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. நம்மளோட சர்வீஸ் சென்டர் உங்களுக்கு நான் அப்படியே லைவாக காமிச்சிடுறேன். நான் வாரண்டின்னு எடுத்துட்டோம்னாலே நான் அப்படியே லைவாக காமிச்சிடுறேன் நான்.
பார்த்துடலாமா? ஓகே.
அப்படியே நீங்கள் வாரண்டின்னு கேட்கும்போது எனக்கு ஞாபகம் வருது, நம்மளோட சர்வீஸ் சென்டர் உங்களுக்கு நான் லைவாகவே காமிச்சிடுறேன், அப்படியே வாங்க.
ஸோ இது ஆக்சுவலாக உங்களோட ஷோரூம் பக்கத்தில் தான் இருக்கு. ஏன் ப்ரோ?
ப்ரோ, அதாவது நம்ம ஷோரூமுக்கு ஒட்டியே அப்படியே சர்வீஸ் சென்டர். சர்வீஸ்னு பொறுத்தளவுக்கு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. வாரண்டி கிளைம் பண்ணி தருவாங்க, நீங்கள் எதுவுமே யோசிக்க தேவையில்லை. நீங்கள் அப்படியே வந்து பார்த்துட்டே இருக்கலாம். நீங்கள் இதை பாருங்க, இதான் நம்ம சர்வீஸ் சென்டர்.
ஓ,
ப்ரோ இன்னொன்னு சொல்லிடுறேன், என்னன்னா இங்க பாத்துக்கங்க.
எத்தனை டிவி இருக்கு பாருங்க.
ஆமா, நம்ம டிவி மட்டும் கிடையாது ப்ரோ. இங்க இருங்க, சோனில சர்வீஸ் பண்ணி கொடுக்க முடியாது டிவி கூட நாங்க சர்வீஸ் பண்ணி தருவோம்.
ஓ, அதுவும் நம்ம இருக்கு.
அது மல்டி பிராண்டட் சர்வீஸ் வரும். அப்படியே திருப்பி காமிங்க. இதுல சோனி, சாம்சங், எல்ஜி எல்லாமே இருக்கு. அப்படியே இங்க வந்து பாத்துங்க. அப்படியே வாங்க.
ஏங்க இல்லை, ஒரே நிமிஷம். இல்லை, ஷோரூம் கூட இங்கே தான் டிவி அதிகமாக
அப்படியே ப்ரோ. ஆமா, அதான் இங்க இருங்க ப்ரோ. அதான் நான் சொல்றேன், நம்ம டிவியோட நீங்க சாம்சங்ல சர்வீஸ் ஆயிடுச்சு, சோனில, சாம்சங், எல்ஜில எதுல சர்வீஸ் பண்ணிங்க அப்படியே வந்து நான் சொன்னேன்னா மெட்டல் மெட்டல்னு சொன்னேன்ல, நான் சொல்றேன், நீங்க தட்டி பாருங்க. இது என்னன்னு, அது என்ன யூஸ் பண்றோம்?
மெட்டல் தாங்க.
இங்க வந்து பாருங்க, இது வந்து ஃபுல்லா இது வந்து பாருங்க ப்ரோ. அதாவது நிறைய பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோ, போர்டு வந்து இந்த மெயின் போர்டு மட்டும் தான் வைப்பாங்க, பவர் சப்ளை போர்டு வைக்க மாட்டாங்க.
ஓ ஓ
இது பவர் சப்ளை எதுக்குன்னா, ஒரு இடி இடிச்சாலும் இந்த பவர் சப்ளை வந்து உங்க போர்டு காப்பாத்தும்
ஓ, நீங்கள் இதெல்லாம் யாரும் சொன்னது
ப்ரோ. அதான் சொல்ல மாட்டாங்க ப்ரோ. அவங்கள பொறுத்தளவுக்கு என்னன்னா, டிவி 10,000 வித்துனா அதுக்கு மேலே அவனுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அவன் யாரோ நான் யாரோ, எனக்கு பாக்கெட்ல காசு எடுத்து வச்சு நான் போயிட்டே இருப்பாங்க. ஆனால் ப்ரீசல் ஏன்னா நாங்கள் 6 வருஷம் இருக்குன்னா எங்களுக்கு சர்வீஸ் மெயினாக கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுத்துட்டு இருக்கீங்க பாருங்களா.
இங்க இந்த போர்டு வாங்குது, இது மூணு உங்களுக்கு பவர் சப்ளை போர்டு வச்சு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பாருங்க மெயின் போர்டு. அதாவது இந்த போர்டில் ஒரு சின்ன பொருள் போச்சுன்னா நீங்கள் சர்வீஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அந்த பொருள் ரெடி பண்ணவே முடியாது ப்ரோ. புது போர்டு போட்டு தருவோம், புது போர்டே போட்டு தருவோம்.
ஓ, புது போர்டு
அப்படியே சுத்து காமிங்க பாருங்க. சர்வீஸ்னா வச்சுங்க, சும்மா அது இதெல்லாம் சொல்ல மாட்டேன். சர்வீஸ்னா இதான் சர்வீஸ். இதே மாதிரி வந்துட்டு நீங்க எந்த ஊர்ல இருந்து வேணா இருங்க, நம்மளோட Preeza சர்வீஸ் சென்டர் எல்லா ஊர்லயுமே இருக்கு.
இருங்க, அப்படியே அந்த பக்கம் வந்துடுற இன்னொரு முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு, எடுத்துக்கலாம். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாரண்டி பற்றி இதுக்கப்புறம் நான் கேட்கவே தேவையில்லை.
ஆமா
இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக சொல்லிருங்க, என்ன மாதிரி வாரண்டி எவ்வளோ வருஷம் கொடுக்குறீங்க?
ப்ரோ, 3 வருஷம் warranty bro. 1 year replacement warranty, 2 year service warranty கொடுத்துட்டேன். 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட்ல உங்களுக்கு என்ன ஆனாலும் புது டிவியை மாற்றி கொடுத்துறேன். சப்போஸ் அடுத்த 2 வருஷம் வாரண்டி ஆச்சுன்னா உங்க டிவி எங்கிட்ட கொடுங்க, இந்த மாதிரி ரெடி பண்ணி நான் கொடுத்துருவேன்.
அவ்வளோதாங்க. அதே மாதிரி டெலிவரி எவ்வளோ நாள்? Cash on delivery சொல்லியிருக்கீங்க, எவ்வளோ நாள் அது சார்?
Cash on delivery. ஆமா, 2 நாள் இருந்து 3 நாளுக்குள்ள உங்க வீட்டுக்கே எங்களோட ஸ்டாஃப் வருவாங்க. இப்போ சொல்றேங்க உங்களுக்கு.
ஃப்ரீ டிவியோடயா
ஆமா, அதாவது ஃப்ரீ டிவியோட ப்ரோ, ஃப்ரீ டிவியோட ஃப்ரீ ஆஃபரோடய வருவாங்க. இன்னொன்று என்ன சொல்றேன்னா, அவங்க வந்து அவசரப்பட மாட்டாங்க. உங்களுக்கு 1 மணி நேரம் ஆனாலும் நீங்க பிடிச்சி உட்கார வச்சு இந்த ஆப்ஷன் என்ன, இந்த ஆப்ஷன் என்ன நீங்க தாராளமாக கேட்டுக்கலாம்.
சொல்லி கொடுத்து தான்.
எங்க ஸ்டாஃப் அவசரப்பட மாட்டாங்க
ஸோ இதுதான் விஷயம். கண்டிப்பாக உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக நினைக்கிறேன். திருப்பூர் நம்ம ஷோரூம் எந்த இடத்துல லொக்கேட் இருக்கா சொல்லிடுங்க.
ப்ரோ. நம்ம ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல நீங்கள் ப்ரீசான்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும். அது போக அப்படி தெரியலனா கால் பண்ணுங்க, எனக்கு பிக்கப் பண்ணிக்கிறேன். நான் காரில் வர வண்டியில் வரணும் ஒன்றும் இல்லை, நேராக வாங்க. டிகேடி பேங்க் ஆப்போசிட்லேருந்து அப்படி உள்ள வந்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயில், அதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா கோல்ட் கிங் ஃபர்னிச்சர் Preeza TV இருக்கும். உள்ள வாங்க, டிவி அள்ளிட்டு போங்க.
அதான் உள்ளே வாங்க, அள்ளிட்டு போங்க. அதான் கான்செப்ட். உங்களோட கம்ப்ளீட்டான டீடைல்ஸ் சோழ நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம சொல்லிட்டு வேறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்வளோ டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டர்லேருந்து டாடா.
பை.